வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பழைய சாதம் தான். இப்போ வந்து மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, குளிர்காலம் வேறு. அதனால் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான பொங்கல் செய்யலாம். இதில் வெண்பொங்கல். அதுக்கு வந்து டம்ளரில், சின்ன டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா கழுவிட்டு, நல்லா கழுவின பிறகு அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு வந்து ஒரு 3 டம்ளர் நான் தண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போ சாதத்தை வந்து அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி போட்டு, அதாவது பெரிய பர்னரில் இல்லாமல் நடுவில் சின்ன பர்னர் இருக்குல்ல, அதில் வச்சுருக்கேன். அதில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு, இல்லைன்னா இதில் வச்சிங்கன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம். எப்படி பாருங்கள், சூப்பராக வந்திருக்குன்னு. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெடித்து வரட்டும். இஞ்சியை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை அதையும் அதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் முந்திரி பருப்பு உடச்சி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை 2 கொத்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதுலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிவிட்டு இப்போ அதை குக்கரில் சேர்த்துடலாம். பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு சூப்பராக வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பொங்கல் கூட வர வரன்னு ஆகிடும். இது வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். அது பொங்கலில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்துவிட்டு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். யாருமே நம்பவே இல்லை. நான் பழைய சாதத்தில் தான் பொங்கல் வச்சேன்னு சொன்னப்போ நல்லா இருக்கே, அந்த பொங்கலை விட இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டாங்க. நீங்களும் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மல்லித்தழையை தூவிட்டு அதுக்கு சட்னியோ சாம்பாரோ, நான் வந்து சட்னி தான் அரைச்சிருந்தேன். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. நன்றி, வணக்கம்.